வாலாம்பாள் அம்மாவின் 15வது நினைவு நாள் அன்று இங்கு பெண்கள் எப்போதுமே மகளிர் ஆயம் சார்ந்து ஆண்டு ஆண்டு நாங்கள் கலிபெருமாள் நினைவிடத்திற்கு வந்து வீரவணக்கம் ஐயாவுக்கும் சரி அம்மாவுக்கும் சரி வீரவணக்கம் செலுத்துவோம். ஒரு தமிழ் தேசிய எடுத்துக்காட்டாக இந்த பகுதியில் பெண்ணாடம் பகுதியில் அந்த காலத்திலே எங்கள் மண்ணின் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டின் மண்ணின் மக்களுக்காகவும் இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் இந்த இந்திய ஏகாதிபத்திய மக்களுக்காகவும் ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசிய கருத்துப்படி தோழர் தமிழரசனும் தோழர் கலிகாட்டாக நிறைய செய்திகளை வரலாறாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ வாலாம்மாவை பற்றி கூறணும்னா, மரணத்தை வென்ற அப்படின்ற ஒரு நூலில் அம்மாவுடைய வரலாறு, வாழ்க்கை வரலாறு நான் படித்தேன். அதாவது ஒரு பொண்ணுனா அப்போ இப்பயே வந்து பெண்கள் ஆண் பெண் சமம். அந்த காலகட்டத்தில் பெண்ணுன்றவங்க வந்து கொஞ்சம் அடிமைப்படுத்தப்பட்டு இருக்க அந்த காலகட்டத்திலையும் ஒரு சமூக மாற்றத்திற்காக, ஒரு அடிப்படை சமூக மாற்றத்திற்காக தன் கணவரை நம்ம திருமணம் பண்ணிக்க போகிறோம், இந்த ஒரு அடிப்படை சமூக மாற்றத்திற்காக நம்ம நிற்போம். அவங்க பல கனவுகளோட தான் ஐயா திருமணம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவருடைய வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு அவர் எந்த வழியில பயணிக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கருத்துக்களையும் அந்த காலத்தை உள்வாங்கி அந்த தமிழ் தேசிய கருத்துக்களையும் சரி அதெல்லாம் உள்வாங்கி கொண்டு எவ்வளோ காவல்துறையினால ஒடுக்கப்பட்டாங்க. இப்போ இந்த விடுதலை படத்தில் நம்ம பார்த்துருக்கோம், காவல்துறையினால பெண்கள் எவ்வளோ வந்து ஒடுக்கப்பட்டாங்க. அதையும் தாண்டி இவங்க ஒரு திரைப்படங்களை சாதாரணமாக தான் காட்டுறாங்க. ஆனால் அப்போ வந்து காவல்துறைகளால் எப்படி அந்த மரணத்தை வென்ற புத்தகத்தில் ஒவ்வொரு வரிகளும் கொடூரமாக இருந்தது. அப்போ உள்ள காவல்துறை வந்து ரொம்ப பெண்களையும் சரி அவங்க குடும்பத்தை ரொம்ப துன்புறுத்தி இருக்கிறாங்க. அதெல்லாம் சொல்றதுக்கு வார்த்தைகளும் இல்லை, அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்திருக்கிறாங்க. அந்த கொடுமைகளையும் தாண்டியும் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் ஒரு பொண்ணா ஒரு குடும்பத்துல தலைவன் தலைவி அப்படின்றதுல இரு பேருமே ஒரு கருத்தியல் வந்து இந்த மண்ணுக்காக போராடி போயிருக்காங்க. அப்ப நம்ம தமிழ் தேசிய கருத்துல உள்ளவங்க எல்லாருமே தானும் தன் கணவனும் தன் குடும்பமும் ஒன்றாக அரசியல் புரிதலோடு நம்ம சேர்ந்து பயணித்தால் இவங்க நமக்கு கொடுத்துட்டு போன அந்த தமிழ் தேசிய கருத்தியலை நம்ம இன்னும் கிட்ட இன்னைக்கு தமிழ் தேசியம் தொடர்ச்சியாக அதிகம் இப்போ பேசப்படுது. அப்ப இன்னும் இந்த காலகட்டத்தில் ஏற்ற மாதிரி நம்ம தமிழ் தேசியம் எப்படி வந்து படைக்கப்படுறோம். இங்க இன்னிய அரசியல் நிலைப்பாடு பார்த்தா நுகர்வோர் வெறி, அடுத்தது பிஜேபி அதாவது RSS, அடுத்தது இங்க உள்ள அரசியல் பாடுகள் எல்லாமே இன்னைக்கு ஒட்டுமொத்தமா ஆரியம் உட்பட எல்லாமே ஒட்டுமொத்தமா மாறுது. இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து அந்த காலத்துல ரொம்ப அடிப்படை வந்து பெண்கள் இப்போ உள்ள பாலியல் ரீதியாகவும் சரி, இப்போ ஊடகத்திலையும் சரி பெண்கள் வந்து ஒரு விளம்பரமாகவும் அப்படிதான் காட்டப்படுறாங்க. அப்ப பெண்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, இவங்கள மாதிரி வாலாம்பாள் மாதிரி உள்ள பெண்கள் இருந்து போராடி, ஆனா இன்னைக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு, ஆணுக்கும் பெண்ணும் எல்லாருக்கும் சமமாக தான் இருக்கிறோம்னு நினைக்கிறாங்க. ஆனா இல்லை, இங்க வந்து பெண்கள் ஒடுக்கப்பட்டு தான் இருக்காங்க. அப்ப போராடுறது யாருன்னு பார்த்தா பெண்களுக்கு நம்ம தான் முன் வந்து போராடணும். இங்க நிறைய பேர் வந்து பெண்கள் பெண்கள் மீது குறை சொல்வது, அதையும் தாண்டி ஆண்கள் ஆண்கள் மீதும் குறை சொல்லாம இன்னைக்கு இந்த தமிழ் தேசிய கருத்துல நம்ம நிக்கிறோமா, இன்னைக்கு இந்த சமூக மாற்றத்துக்காக நிக்கிறோமா, கண்டிப்பா வந்து அதுக்காக நிக்கணும். அதுக்காக நிக்கிறவங்க மீது வந்து நீங்க எந்த அமைப்பினரும் சரி, எந்த ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கருத்துல, நம்மளோட கருத்து என்னன்னா இன்னைக்கு தனி தமிழ்நாடு, தமிழரசனோட கருத்து என்ன வச்சாரு, இன்னைக்கு தனி தமிழ்நாடு, இன்னைக்கு தனி தமிழ்நாடு கிடைச்சிடும், அதுக்கான வேலைகளை நம்ம என்ன பண்ணியிருக்கோம். நீங்க தனி தமிழ்நாடுன்னு சொன்னாவே இன்னைக்கு பயப்படுறான். எங்க பயப்படுறாங்க? மத்தியில உள்ளவங்க இன்னைக்கு தனி தமிழ்னாவே பயப்படுறாங்க. தனி தமிழ்நாடுன்னு சொன்னாவே, தமிழரசனை பத்தி பேசினாவே இனி வரையும் நில நடுங்குது. இன்னைக்கு தமிழரசனுடைய ஐயாவுடைய ஒரு சிலையை வந்து காவல்துறையினரால வைக்க விட மாட்டாங்க. இன்னைக்கு யாராருக்கோ பேனா வைக்கிறான், யாராருக்கோ கடல்ல என்னென்னமோ பண்றான். அதாவது ஒரு இந்த நமக்காக என்ன போராடிட்டு இருக்காங்க, மண்ணுக்காக என்ன போராடினாங்கன்றது ஓட்டு அரசியல் மூலம் திரை நடிகர்லாம் நடிச்சு வந்தவங்களாம் இன்னைக்கு அரசியல்ல நிக்கிறான். அரசியல்னா என்னன்னு தெரியாது. இந்த மண்ணு, ஒவ்வொரு மண்ணு, அதாவது தமிழ் மண், மண்ணுக்கானது என்ன, இந்த மொழிக்கானது என்ன, நம்ம படிப்பு கல்வி எல்லாத்தையும் இருந்து நின்றுட்டு இருக்கோம். இன்னைக்கு திரையுடங்களை படிக்கிறோம் தான் இன்னைக்கு வந்து அந்த திரையில நடிச்சுட்டா போதும், அவன் இந்த நான் தமிழ்நாட்டை ஆள்றதுக்கான ஒரு சூழலை உருவாயிருக்கு. அன்னைக்கே தமிழரசன் சொல்லிட்டு போனாரு, நமக்காக நம்ம தான் போராடணும், ஒவ்வொரு இளைஞர்களும் போராடணும், குடும்ப ரீதியாகவும் போராடணும். தமிழரசன் ஐயா வழியிலையும் ஐயா கலைபெருமாள் ஐயா வழியிலையும் கண்டிப்பா அவங்களோட வரலாறு அடுத்தடுத்த ஒவ்வொரு எங்க தலைமுறையிலும் நாங்க வந்து இதை நிலைநிறுத்திக்கிட்டே போவோம். இது எப்பவுமே வந்து இந்த தமிழ் தேசிய கருத்துலையும் சரி, எங்களுடைய நிலைப்பாட்டின் மீது எப்போதுமே தமிழ் தேசிய பேரியக்கம் இந்த மண்ணின் மக்களுக்கான அறத்தையும் வழியும் எப்போதுமே ஊட்டி கொண்டுதான் இருக்கும். அதே மாதிரி இந்த மண்ணின் மக்கள், அதாவது எங்கள் பெண்ணாடம் பகுதி, நாங்கள் எப்பவுமே முருகன்குடி, நான் முருகன்குடி தான், நாங்கள் எப்பவுமே முருகன்குடியிலிருந்து எந்த ஒரு நிகழ்வு இருந்தாலும், எங்கள் திருமண நாள் நிகழ்வாக இருந்தாலும், எங்கள் குழந்தைங்களுடைய பிறந்த நாள் நிகழ்வாக இருந்தாலும், எப்பவுமே Pulavar நினைவிடத்துக்கு வந்து அவளுடைய வாழ்க்கை வரலாறே எடுத்துக்காட்டாக வச்சுப்போம். இன்னி இந்த மண்ணுக்கு நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன கொண்டுட்டு போறோம். ஒரு அதாவது நேற்று வள்ளலார் நிகழ்வுல எங்கள் தோழர் ஒருத்தர் சொன்னாரு, பூமி ஒரு சுழற்சி ஆகுது, மாறு, இன்னும் 50 ஆண்டுகளுக்கு அப்புறமா நம்ம தலைமுறை இருக்குமா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறி ஆகுது. வெப்பம் வந்து எந்த அளவுக்கு வந்து அழிஞ்சுக்கிட்டு வெப்பம் வந்து அதிகமாயிடுச்சுன்னு சொல்றாரு. அது ஒரு பக்கம் இயற்கை சீர்கேடு நடந்து கொண்டிருக்கும் போது, ஒரு பக்கம் வந்து அரசியல் ரீதியான சீர்கேடு நடந்திருக்கும் போது, ஒரு பக்கம் கல்வி ரீதியான சீர்கேடுகள் நடந்துட்டு இருக்கும் போது, ஒரு பக்கம் பெண்கள் மீதான நடத்தப்படும் காழ்ப்புணர்வுகள், பாலியல் விண்ணப்பங்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமா திணிக்கப்பட்டு உங்க ஒரு அடிப்படை சமூக மாற்றத்துக்காக இவங்க எந்த அளவுக்கு போராடினாங்களோ அதை விட கொடூரமாக இப்ப நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து பெரிய பெரும் பண்ணைக்காரர்களை அழித்து ஏழைகளுக்கு பிரித்து கொடுத்தாங்க கலையபெருமாள் ஐயா. அவங்களாம் வந்து மக்கள் வந்து எல்லாரும் சமமா இருக்கணும்னு. ஆனா அது இன்னைக்கு எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னா, நுகர்வோர் வெறியில ஒவ்வொரு கார்ப்பரேட் நிறுவனமும் வெளிமாநிலத்தில் ஒரு வேட்டையும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு கலப்பின மாற்றத்திற்கான எல்லா சுழற்சியும் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வெளியாளர்களுடைய சிக்கல் அதிகமா ஆகிட்டே இருக்கு. ஸோ அதாவது பேச போனா இன்னைக்கு தமிழ்நாடுன்ற அந்த ஒரு கருத்தையும் தாண்டி ஒரு கலப்பினம் நாடா ஆயிடுச்சு, ஒரு திராவிட நாடு அப்படின்னு சொல்லி அதனால இங்க நடக்கக்கூடிய ஒரு அரசியலும் அங்கேருந்து வெளிமாநிலத்திலேருந்து வரக்கூடிய வேட்டைக்காடும் சுத்தமாவே ஒரு தமிழ் இனம்ன்றதே இல்லாம அழிச்சிட்டு போயிருக்கு. இன்னைக்கு ஆங்கில மொழி திணிப்பு, இந்தி திணிப்பு. அப்ப நம்மளுடைய தமிழ்ன்ற உணர்வை நம்ம இழந்து, மொழியை இழந்து, கல்வியை இழந்து, நம்மளுடைய மண்ணை இழந்து, எல்லாத்தையும் இழந்துட்டோம். எல்லாத்தையும் இழந்து கடைசியில நம்மளுக்கு பின்ன நம்ம சந்ததிகளுக்கு என்ன கொடுத்துட்டு போறோம்னு பார்த்தா கண்டிப்பா மொழி ரீதியாக நம்ம கல்வியை வந்து முற்றிலுமாக தமிழ்ன்ற அந்த கல்வியை எடுத்துட்டு ஆங்கில வழி கல்வி, இந்தி வழி கல்வியும் தான் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அப்ப நம்ம மொழியை எந்த அளவுக்கு ஒவ்வொரு தமிழ் இனத்துல பிறந்தவங்க ஒவ்வொருத்தவங்களுமே நம்ம இனத்துல அடிப்படையாவே தமிழ்னாவே நம்மளுக்கு வந்து ஒரு வீரம் இருக்கும். ஆனா இப்ப அந்த எல்லாத்தையும் தாண்டி யார் எங்க போனா என்ன அப்படின்ற அதை கடந்து இந்த ஊடகமும் எல்லாமே மத்தியில உள்ள எல்லாருமே, அதாவது இந்திய ஏகாதிபத்தியம் என்ன செய்யுதுன்னா திட்டமிட்ட ஒரு இனத்தை, தமிழ் இனத்தை அழிக்கணும்ன்ற ஒரு மூலக்கூறுகளோட நம்ம இனத்தை அழிக்கிறாங்க. அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இங்க உள்ள பல அமைப்புகள் இருந்து வந்திருக்கீங்க, யாரு மீதும் நாம் குற்றம் சொல்லலை. இங்க நம்ம எல்லாம் வந்து சேர்ந்து புலவருடைய வாழ்க்கை வரலாறு இன்னும் இந்த மக்களுக்கு எந்த அளவுக்கு எடுத்து சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்து சொல்லியும் மாலாமால் மாதிரி பெண்கள் உருவாக்குறதுக்கு உங்களை மாதிரி தலைவர்களும் உங்களை மாதிரி தோழமை உறவுகளும் முன் கொடுத்து குடும்ப ரீதியாகவும் முன்முயற்சி கொடுத்து வழிவகுகளும் சொல்லி நன்றி பெறுகிறேன். நன்றி.